அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நமது எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடையே ஒரு முறை உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது 40 உபதேசங்கள் செய்தார்கள். அதில் முதலாவதாக, ஃபஜ்ரு மற்றும் அசர் மற்றும் மகரிபு மற்றும் இஷா இடையே நீங்கள் தூங்க வேண்டாம் என்று கூறினார்கள். இரண்டாவது, நாற்றமுற்றவர்களோடு அமர வேண்டாம். மூன்றாவது, தூங்கும் முன் மோசமான பேச்சு பேசக்கூடிய மக்களிடையே தூங்க வேண்டாம். நான்காவது, உங்கள் இடது கையால் குடிக்கவும் சாப்பிடவோ வேண்டாம். ஐந்தாவது, உங்கள் பற்களிடையே மாட்டிய உணவை எடுத்து சாப்பிட வேண்டாம். ஆறாவது, உங்கள் விரலில் நெற்றி முறிக்க வேண்டாம். ஏழாவது, காலணிகளை அணியும் முன் சரி பார்க்கவும். எட்டாவது, தொழுகையின் போது வானத்தை பார்க்கக்கூடாது. ஒன்பதாவது, கழிவறை உள்ளே எச்சில் துப்பக்கூடாது. பத்தாவது, கரியை கொண்டு பற்களை சுத்தம் செய்யக்கூடாது. 11வது, உங்கள் கால் சட்டையை உட்கார்ந்து அணியவும். 12வது, கடினமானதை பற்களை கொண்டு கடிக்கக்கூடாது. 13வது, சூடான உணவை ஊதி சாப்பிடக்கூடாது. 14வது, மற்றவர்களின் தவறுகளை பார்க்க வேண்டாம். 15வது, பாங்கு மற்றும் இகாமத் இடையே பேச வேண்டாம். 16வது, கழிப்பறை உள்ளே பேச வேண்டாம். 17வது, உங்கள் நண்பர்கள் பற்றி கதைகள் பேச வேண்டாம். 18வது, உங்கள் நண்பர்களை விரோதம் கொள்ள வேண்டாம். 19வது, நடைப்பயிற்சியின் போது பின்னால் அடிக்கடி திரும்பி பார்க்க வேண்டாம். 20வது, நடக்கும்போது உங்கள் கால்களை பூமியில் முத்திரை பதிக்க வேண்டாம். 21வது, உங்கள் நண்பர்கள் பற்றி சந்தேகம் கொள்ள வேண்டாம். 22வது, எந்த நேரத்திலும் பொய் பேசக்கூடாது. 23வது, சாப்பிடும்போது உணவை நுகரக்கூடாது. 24வது, மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி தெளிவாக பேசுங்கள். 25வது, தனியாக பயணம் செய்ய வேண்டாம். 26வது, உங்கள் சொந்த முடிவு ஆயினும் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். 27வது, உங்களை பற்றி பெருமை கொள்ளக்கூடாது. 28வது, உணவை குறை கூற வேண்டாம். 29வது, தற்பெருமை கொள்ள வேண்டாம். 30வது, பிச்சைக்காரர்களை விரட்டி அடிக்காதீர்கள். 31வது, விருந்தாளியை நல்ல மனதோடு உபசரியுங்கள். 32வது, வறுமையின் போது பொறுமை கொள்ளுங்கள். 33வது, நல்ல விஷயத்திற்காக உதவி செய்யுங்கள். 34வது, செய்த தவறுகளை நினைத்து வருந்துங்கள். 35வது, உங்களுக்கு கெட்டது செய்தவர்களுக்கும் நீங்கள் நல்லதையே செய்யுங்கள். 36வது, இருப்பதை கொண்டு திருப்தி அடையுங்கள். 37வது, அதிகம் தூங்கக்கூடாது, அது மறதியை ஏற்படுத்தும். 38வது, ஒரு நாளைக்கு குறைந்தது 100 முறை பாவ மன்னிப்பு தேடுங்கள். 39வது, இருட்டில் சாப்பிடக்கூடாது. 40வது, வாய் முழுக்க சாப்பிட வேண்டாம். நீங்கள் பயனடைவது போன்று மற்றவர்களையும் பயனடையச் செய்யுங்கள் என்று கூறி தங்களுடைய சொற்பொழிவை முடித்தார்கள். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நன்மைக்கு வழிகாட்டியவருக்கு அதை நன்மைக்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அதை செய்தவரை போன்றவரே ஆகிறார்கள். நன்மைக்கு வழிகாட்டியவருக்கும் அதை செய்தவருக்கும் கிடைப்பது போன்ற நற்பலன் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை போன்று பின்பற்றி நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.